எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன். இப்ப நீங்க என்ன சாப்பிடுறீங்க? காபி சொல்லவா டீ சொல்லவா?
யாரு டீ கொடுக்க சொல்லு.
பாட்டி உங்க பேர் என்ன?
என் பேர் ஆவுளியம்மா.
பாட்டி
எனக்கு ஒரு பயம்.
ஏன் இந்த நேரத்துல இப்படி கஷ்டப்படுறீங்க?
நான் சோத்துக்கு தண்ணிக்கு இல்லாமல் நான் எனக்கு சாப்பிடியும் பண்ணல.
ஆ
பயவாட்டா நடுவில் தண்ணி வராம நான் பொறுக்குனாவே எங்க கிடைக்கிறது தான்
ஆ ஆ இப்ப இதுல எவ்வளவு சம்பாதிப்பீங்க ஒரு நாளைக்கு? கிடைக்கிறதா? நீங்க தான் உங்க நேத்து, அதனாலதான் நான் உங்களை பாட்டி இருங்க இன்னைக்கு வரேன். நேத்து மழை பெஞ்சது, சரியா பேச முடியல.
கிடைக்கிறது தான். ஆ
நேத்து வேற என்னாலையும் சரியா எதுவும் உங்கள்ட்ட கேட்க முடியல. அதனாலதான் இன்னைக்கு வந்து கேட்டுட்டு உங்களுக்கு என்னன்னு செஞ்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறத நீங்க வாங்கினா இந்த கடைக்கு வாங்கினா கூச்சப்படுறீங்களே, அந்த கடைக்கு வரக்கு ஏன் கூச்சப்படுறீங்க?
ஆ நான் கூச்சத்துக்கு இல்லை, எனக்கு இங்க வந்து பழக்கம் கிடையாது.
இப்ப நான் கூட்டிட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க, இன்னும் உங்க மகமா நினைச்சுக்கோங்க.
ஆ
நேத்தே நீங்க பட்ட கஷ்டத்தை நான் என் கண்ணால பார்த்தேன். உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும், என்ன செய்யணும்? உங்க பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அடிபட்டு கிடக்குறாரு, அதால ஆபரேஷன் பண்ணி அவர் வீட்டுக்கு வேலைக்கு போக முடியாம கஷ்டப்படுறாரு.
ஆமா, வந்து இருக்கிறேன்.
ம் ம்
சோத்துக்கெல்லாம் ஆண்டவன் கஷ்டப்பட வைக்கல, பொய் சொல்லக்கூடாது.
ஆ ஆ
வேலை சாகுடி பண்ணல.
ஆ
பொறுக்குனாவே நான் இப்போ அஞ்சு மூட்டை நெல் பொறுக்கிடுது.
ஆ சரி, இப்ப நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க வச்சிருக்க கீரை எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன். நீங்க என்னத்துக்கு மேல இது பண்ண வேணாம். மாசம் மாசம் என்கிட்ட இருந்து உங்களுக்கு சில உதவிகள் வந்து சேரும். வேணாம்னு சொல்லாம நீங்க வாங்கிக்கணும்.
நான் வாங்கிக்கிறேன்,
நீங்க என்ன நீங்க என்ன தேங்காய் வாழைக்காய் விளையுது நீங்க எடுத்துட்டு வருவீங்களா? அதெல்லாம் எடுத்து வந்து எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
நான் கொடுத்துட்றேன்.
சரியா? ம் சந்தோஷமா இருக்கணும்.
ஆ வந்துடு. நான் எனக்கு மனசார நான் ஏன் அந்த காரனை எடுத்துக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு வந்தேன்?
ஆஹ் நான் வருவேன்.
நீ புள்ள மாதிரி, நான் உனக்கு மேய மாதிரி நான் இருக்கிறேன்.
ம் ம் கண்டிப்பா நான் இருக்கேன்.
நான் நான் நல்லா ஆதி போட்டாங்க பாரு.
நான் இது டீ சூடா இருக்கு, ஆர்த்தி தரவா?
ஆமா ஆமா.
ஆ சரி இருங்க, ஆர்த்தி தரேன்.
இப்போ நீ வந்ததுல இருந்து சந்தோஷம்.
இந்த ஒரு வார்த்தை போதும்.
சாவுற வரல உன்கிட்ட வருவேன். ஆமா.
நான் விடவே மாட்டேன். செத்ததுக்கு அப்புறம் உங்க கூடவே வருவேன்.
இந்த போன் நம்பர் காமிச்சு பையன் போன் அடிச்சிடுறான்.
ஆ அவ்வளவுதான், அடிச்சிருங்க, நான் வந்துடுறேன், வாங்கிக்கிறேன்.
இந்த போட்டியாவா
இது உங்களுக்கு தான், நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. பேரன் பேத்தி வீட்டுக்கு போய் இதை பண்ணு, நீங்க டீல தொட்டு தொட்டு சாப்பிடலாம். தொட்டு தொட்டு சாப்பிடுங்க
அது திங்க அது திங்க என்ன சொல்லியா?
போதும், நீங்க எடுத்துட்டு போங்க, உங்களுக்கு தான், வச்சுக்கோங்க, சாப்பிடுங்க.
இப்போ போட்டியா? அது இது இது என்ன
பே பேரன் பேத்திக்கு அதை கொண்டு போங்க. அதுவும் பண்ணுதான், அதுவும் பண்ணுதான். பேரன் பேத்திக்கு எடுத்துட்டு போங்க. வீ நீங்க வீட்டுக்கு வீட்டுக்கு போய் சாப்பிட பஞ்சு மாதிரி தான் இருக்கும், சாப்பிடுங்க.
என்ன பஞ்சு மாதிரி இருக்குது.
பையனுக்கு ஆப்ரேஷனு, மருமக நடக்க முடியாது. பாட்டி இந்த என்ன மழை பெய்யுது, இந்த மழையில இந்த வயசுல அவங்க நடுங்குது. இந்த வயசுல இந்த கீரையை தூக்கிட்டு யாரா வாங்கிட மாட்டாங்களா ஏங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. நம்ம இந்த மாதிரி பாக்குறப்ப போறப்ப இவங்களெல்லாம் பார்த்தா அவங்க கஷ்டத்தை சொல்றாங்க. நம்மளால முடிஞ்சது அவங்களுக்கு உதவி செய்யணுங்க. மழை எப்படி பெய்யுது பாருங்க, நம்மளாலே நிக்க முடியாது அந்த மழையில. அந்த மழையிலேயே அவங்க இத்தனை மூட்டையை தலையில சுமந்துட்டு அவ்வளவு கஷ்டமும் அனுபவிச்சுட்டு மனசுல வேதனையும் வச்சுட்டு இவ்வளோத்தையும் விட்டு இந்த வயசுல கஷ்டப்பட்டு இருக்காங்க. மனசுல எவ்வளவு வலி வேதனையோட அவங்க ஒவ்வொரு நாளும் கடந்துட்டு வராங்க.
நான் பெத்த புள்ள மாதிரி நான் இருக்கிறேன்.
அவ்வளவுதான்.
கஷ்டப்பட்டு தானே ஆகுறேன்.
என்ன
கஷ்டப்பட்டு தான் ஆகணுமா? நான் இருக்கேன், இனிமே கஷ்டப்படாதீங்க. இப்ப இது எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன்.
இல்லாம கைக்கப்ப
இதெல்லாம் வாங்கிட்டா வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ இதோட எட்டு.
அப்படியே வைங்க, கொண்டாங்க.
ஆ
இந்தாங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். அப்படியே இந்த சாக்கோட எடுத்துக்கிறேன்.
ஆ.
இந்தாங்க, இந்த இதுல பணம் இருக்கு, அப்படியே வச்சுக்கோங்க. எல்லாம் உங்களுக்கு தான்.